வெரிஃபை பண்றதுக்கு தான் NRC national register of citizen ஒண்ணு கொண்டு வந்தாங்க. ஆனா இன்றைக்கு தேர்தல் ஆணையம் NRC செய்ய வேண்டியதை அவங்களே அவங்களுடைய வேலையாக செய்துட்டு எடுத்துட்டு நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் இந்த நாட்டினுடைய குடிமகன் என்பதை நிரூபிக்க வேண்டும் அப்படின்றதான் கொண்டு வந்திருக்காங்க. ஆதார் கார்டு இருக்கு, இது எல்லாம் வச்சுட்டு நீங்க வந்து இப்ப நிரூபிங்க நிரூபிங்கன்றது சொல்றது தப்பு. அதைத்தான் குடிமை சமூகங்களும் சொல்லுது. அதை இன்னைக்கு வாதத்துல அவர் அதை வைக்கிறார். அதே மாதிரி பீகார்ல இதுல வந்து நிறைய பேருடைய பெயர்கள் விடுபட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பீகார்ல விடுபட்டு போச்சு அப்படின்னு சொல்லும் போது அந்த நீதிபதிகள்ல ரெண்டு பேர், ஒன்னு சூரியகாந்த், இன்னொருத்தர் பக்ஷி. பக்ஷி என்ன சொல்றாருன்னு சொன்னா, இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒன்னும் பெருசா வந்து நீக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன அடிப்படையில சொல்றாருன்றதே புரியல. இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும், புள்ளி விவரங்கள் தேர்தல் ஆணையமே தான் கொடுத்திருக்குது. மொத்தத்துல பீகார்ல கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் விடுபட்டு போனார். இன்றைக்கு நடக்கக்கூடிய விவாதங்களை பொறுத்தவரையில பெருசா எதுவும் நடக்கும்னு நம்பிக்கை இல்லைன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. நம்ம ரெண்டு பேரும் பேசும்போதுதான் பீகாருடைய SIR announce பண்ண போது நான் சொன்னேன். அப்ப கேஸுக்கு போன போது கேஸும் நடக்கும், கேஸ் தொடர்ந்து கொண்டிருக்கும், தேர்தலும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னேன்.
தேர்தலும் முடிஞ்சிடும்.
இப்ப தேர்தலும் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரிதான் இப்போ மாநிலங்கள்லயும் இப்ப நடக்குது. ஒரு வாரம் கூடுதலா டைம் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு வாரத்துக்குள்ள நீங்க முடிக்கணும்னு சொல்லும் போது கொஞ்சம் பேர் விடுபட்டு போவாங்க, அவங்கள கொஞ்சம் பேர் அப்பீல் பண்ணுவாங்க. அந்த அப்பீல் அக்செப்ட் ஆகுமா இல்லையான்னு தெரியாது. உண்மையில இதுல பாதிக்கப்பட போறது நீங்க வந்து எந்த பூத்துல ஓட்டு போட்டீங்க. தொகுதி ஓகே, தொகுதின்னு சொன்னீங்கன்னா ஓகே. ஆனா தொகுதிக்கு மேல எந்த பூத்துல ஓட்டு போட்டீங்க, அதுல எந்த பாகம், எந்த வரிசை, இது எப்படி ஒரு இந்த ஆளை பற்றி முழுமையா தெரியாத ஒரு BLO எப்படி தேர்ந்தெடுப்பாங்க?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து வெடித்திருக்கிறது. அமளியில் ஈடுபட்டார்கள் எதிர்க்கட்சியினர். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை வந்து விவாதத்திற்கு உட்படுத்த வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்திலும் இதற்குண்டான அந்த வழக்கு வந்து இன்றைய தினம் விசாரிக்கப்பட்டு வருகிறது. அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் பல வாதங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார். முதல்ல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பதே வந்து சட்டத்திற்கு எதிரானது, இல்லீகல் இது வந்து அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். சுப்ரீம் கோர்ட்ல என்ன போய்கிட்டு இருக்கு சார்?
உச்ச நீதிமன்றத்துல அசோக் மனு சிங்வி குறிப்பாக சொல்றது என்னன்னு சொன்னா, உச்ச நீதிமன்ற வந்து இதுல வந்து ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். அசோக் மனு சிங்வி அவர்கள் அவங்களுடைய வாதத்துல வந்து முக்கியமாக வைக்கிறது என்னன்னு சொன்னா,
ம்.
தேர்தல் ஆணையத்தினுடைய பணி அல்ல ஒருவர் குடிமகனாக இருக்கிறாரா இல்லையான்றத இது நாமளும் ஏற்கனவே பேசியிருக்கிறோம்.
ம்.
அதை முடிவு செய்ய வேண்டிய வந்து உள்துறை அமைச்சகம், ஹோம் மினிஸ்ட்ரியினுடைய வேலை தான் ஒருத்தர் வந்து இந்த நாட்டினுடைய குடிமகனா இல்லையான்னு சொல்லி முடிவு செய்யணும். அவங்க ஏற்கனவே பாராளுமன்றத்திலேயே ஒரு தகவல் கொடுக்கும் போது இந்தியாவுல சுமார் 22,000 பேர் வெளிநாட்டுல இருந்து இங்க கூடி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வெரிஃபை பண்றதுக்கு தான் NRC, national register of citizen ஒண்ணு கொண்டு வந்தாங்க. ஆனா இன்றைக்கு தேர்தல் ஆணையம் NRC செய்ய வேண்டியதை அவங்களே அவங்களுடைய வேலையாக செய்துட்டு எடுத்துட்டு, நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் இந்த நாட்டினுடைய குடிமகன் என்பதை நிரூபிக்க வேண்டும் அப்படின்றதான் கொண்டு வந்திருக்காங்க. இல்லைன்னு சொன்னா இந்த 2002 2005 அப்ப நீங்க ஓட்டு போட்டீங்களா, உங்க அப்பா ஓட்டு போட்டாங்களா, உங்க அம்மா ஓட்டு போட்டாங்களா, இந்த தகவல்லாம் கேட்கிறது என்பது நான் இந்த நாட்டினுடைய குடிமகன்றத நானே போய் நிரூபிக்கணும்னு சொல்றாங்க. குறிப்பாக நம்ம என்ன பார்க்கணும்னா 2002 2005 நடந்த ரிவிஷனை பொறுத்தவரையில அப்போ வந்து ஒரு ஃபார்ம் கூட நிரப்பி சொல்லி சொல்லி கேட்கல. அவங்க அந்த எனுமரேட்டராக வந்தவங்க அவங்க வந்து இந்த வீட்டை விட்டு மாறி போயிட்டாங்களா, யாராவது இறந்திருக்காங்களா, அதை மட்டும்தான் கேட்டு ஃபில்லப் பண்ணிட்டு போனாங்களே தவிர, இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு அந்த நாட்டினுடைய குடிமகன்றதை நிரூபிக்கணும்னு சொல்றாங்க. இப்ப இந்த நாட்டுல 50 வருஷம் 60 வருஷமா பிறந்து வாழக்கூடியவர்களுக்கு, ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு, ஐடி கார்டு இருக்கிறவங்களுக்கு, எலெக்ஷன் கமிஷனுடைய எபிக் ஐடி கார்டு ஏற்கனவே இருக்கு.
அப்போ இவ்வளவு நாள் எப்படி நீங்க உங்களுக்கு கார்டு கொடுத்தீங்க, வாக்காளர் பட்டியல ஏன் சேர்த்தீங்கன்றது கேள்வியாக இருக்குது இல்லையா? ஆதார் கார்டு இருக்கு, இது எல்லாம் வச்சுட்டு நீங்க வந்து இப்ப நிரூபிங்கன்றது சொல்றது தப்பு. அதைத்தான் குடிமை சமூகங்களும் சொல்லுது. அதை இன்னைக்கு வாதத்துல அவர் அதை வைக்கிறார். அதே மாதிரி பீகார்ல இதுல வந்து நிறைய பேருடைய பெயர்கள் விடுபட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், பீகார்ல விடுபட்டு போச்சு அப்படின்னு சொல்லும் போது அந்த நீதிபதிகள்ல ரெண்டு பேர், ஒன்னு சூரியகாந்த், இன்னொருத்தர் பக்ஷி. பக்ஷி என்ன சொல்றாருன்னு சொன்னா, இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசா வந்து நீக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன அடிப்படையில சொல்றாருன்றதே புரியல. இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும், புள்ளி விவரங்கள் தேர்தல் ஆணையமே தான் கொடுத்திருக்குது. மொத்தத்துல இந்த பீகார்ல கிட்டத்தட்ட 70 லட்சம் பேர் விடுபட்டு போனார். அதை பற்றி பத்திரிகையாளர்கள் நிறைய எழுதியிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த புள்ளி விவரங்கள் தெளிவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி இல்ல அந்த மாதிரிலாம் நடக்கல அப்படின்னு சொல்றதுன்றது அவரு மக்களுக்கு சார்பாக செயல்படுறாரா, நீதியை பாதுகாக்கிறதுக்கு பாடுபடுறாரா, இல்ல தேர்தல் ஆணையத்துக்கு சார்பாக செயல்படுகிறாரான்னு ஒரு பெரிய கேள்வி என்பது அதுல எழும்புது. இன்றைக்கு நடக்கக்கூடிய விவாதங்களை பொறுத்தவரையில பெருசா எதுவும் நடக்கும்னு நம்பிக்கை இல்லைன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. நம்ம ரெண்டு பேரும் பேசும்போதுதான் பீகாருடைய SIR announce பண்ண போது நான் சொன்னேன். அப்ப கேஸுக்கு போன போது கேஸும் நடக்கும், கேஸ் தொடர்ந்து கொண்டிருக்கும், தேர்தலும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னேன்.
தேர்தலும் முடிஞ்சிடும்.
இப்ப தேர்தலும் முடிஞ்சு போச்சு.
<laughs>
அதே மாதிரிதான் இப்போ மாநிலங்கள்லயும் இப்ப நடக்குது. இப்போ ஒரு வாரம் கூடுதலா டைம் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு வாரத்துக்குள்ள நீங்க முடிக்கணும்னு சொல்லும் போது கொஞ்சம் பேர் விடுபட்டு போவாங்க, அவங்கள கொஞ்சம் பேர் அப்பீல் பண்ணுவாங்க. அந்த அப்பீல் அக்செப்ட் ஆகுமா இல்லையான்னு தெரியாது. உண்மையில இதுல பாதிக்கப்பட போறது தொழில்நுட்பம் தெரியாத, தன்னுடைய ஃபார்ம் ஆன்லைன்ல ஃபில்அப் பண்ண தெரியாத, ஃபார்ம் கொடுக்கணும் இத்தனாம் தேதின்னு கூட தெரியாத, வெளியூர்ல போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, ஆஸ்பத்திரியில இருக்கக்கூடியவங்க, குறிப்பாக ஏழை மக்கள், நிறைய பேர் விடுபட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சார், இப்போ இந்த 2002, 2005 நடந்த SIRல உங்க தாத்தா, அதாவது அப்பா, அம்மா இல்ல தாத்தா, பாட்டி ஆகியோருடைய பெயர் இடம்பெற்றிருந்தால் அதுல வந்து மென்ஷன் பண்ணணும்ன்ற ஒரு ஷரத்து இருக்கு. பட் ஆனா இப்ப நம்ம தமிழக தேர்தல் ஆணையர் அர்ச்சனா பட்நாயக் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியல, 2005, 2002ல எங்க பேர் இருக்கு அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியல அப்படின்னா, உங்க சுய விபரத்தை மட்டும் மேல உள்ள காலத்தை மட்டும் நாங்க பக்காவா ஃபில் பண்ணி கொடுத்துருங்க, போதுமானது, நாங்க வந்து லிஸ்ட்ல சேர்த்துருவோம் உங்களை டிராஃப்ட் லிஸ்ட்ல அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் அர்ச்சனா பட்நாயக் அம்மையார் சொல்றாங்களே.
அவங்க சொல்றதுல எந்த அளவுக்கு நம்பிக்கையோ இருக்குன்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க என்ன அசம்ஷன்ல சொல்றாங்கன்னா, நாம ஃபில்அப் பண்ணி முடியல கொடுக்குறோம், அந்த டீட்டெயில் தேட வேண்டியது இருக்கு, அதை தேடி பிஎல்ஓ தேடி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா பிஎல்ஓக்கே அந்த அளவுக்கு இப்ப ட்ரைனிங் இல்லை, அவங்கள்ட்ட ஸ்மார்ட் போன் இல்லை, அவங்க வந்து எப்படி இந்த தகவல்களை தேர்ந்தெடுப்பார்கள்? குறிப்பாக நீங்க வந்து எந்த பூத்துல ஓட்டு போட்டீங்க, தொகுதி ஓகே, தொகுதின்னு சொன்னீங்கன்னா ஓகே, ஆனா தொகுதிக்கு மேல எந்த பூத்துல ஓட்டு போட்டீங்க, அதுல எந்த பாகம், எந்த வரிசை, இது எப்படி ஒரு இந்த ஆளை பற்றி முழுமையா தெரியாத ஒரு பிஎல்ஓ எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? முதல்ல அப்பா அம்மாவோட பேர் கரெக்டா தெரியணும் அவங்களுக்கு. அது போன அந்த 2002ல உள்ள பட்டியல்ல எழுத்து பிழை இல்லாமல் இருக்கணும். எழுத்து பிழை இருந்தனாக்கி இவங்களால தேடி எடுக்க முடியாத கஷ்டம். அப்ப அவங்க கடைசியில் என்ன செய்வாங்க, தேடி பார்த்தோம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இந்த ஃபார்மை அப்படியே கொடுப்பாங்க. அப்ப அந்த ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகும். அப்ப என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, நீங்க திருப்பி ஃபார்ம் 6 தானே புதுசா சேர்க்கறது, அதுல அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இதே அர்ச்சனா பட்நாயக் சொல்லுவாங்க, ஏதோ விடுபட்டு போச்சு, நீங்க வந்து புது ஃபார்ம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஃபார்ம்லயும் நீங்க குடும்பத்தினுடைய தகவல்கள்லாம் நிரப்ப வேண்டியது இருக்கு. அதுதான் ஒரு கடினமான கஷ்டமாக இருக்குது. அந்த ஃபைனல் லிஸ்ட் வந்து அப்பீல் பண்றதுக்கு பெருசா நாள் கிடையாது, அது பெரிய ஆபத்து. அதுக்கு பிறகு நீங்க அடுத்து நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு சம்மரி ரிவிஷனோ ஏதாவது நடக்கும்போது நீங்க திருப்பி வந்து முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும்.
அத வந்து தேர்தல் ஆணையம் புரிஞ்சுக்கிட்டு மனு சங்வி இன்னொன்னு சொல்றாரு, 2002ல ஒரு டீடைல்டு கைட்லைன் இருந்தது.
அபிஷேக் மனு.
அதே தேர்தல் ஆணையம் எங்கள்கிட்ட ரெக்கார்டில் இல்லைன்னாங்க. பிரசாந்த் பூஷன் எங்க இருந்தோ அட்வொகேட் பிரசாந்த் பூஷன் தான் கொண்டு வந்து கொடுத்தாரு. அவரு கொடுத்த பிறகுதான் அது இந்த இந்தியா முழுவதும் பலருக்கும் சர்க்குலேட் ஆயிருக்கு. அது 63 பக்கத்துல இருக்கக்கூடிய கைட்லைன் அனெக்ஷனும் சேர்த்து அந்த கைட்லைன் மாதிரியே இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க என்னெல்லாம் செய்யணும்ன்றத தெளிவா கைட்லைன் கொடுத்து, விஎல்ஓஸுக்கு ப்ராப்பரான பயிற்சி கொடுத்து, இஆர்ஓஸுக்கு பயிற்சி கொடுத்து நடத்தணும்ன்றதுதான் நியாயம். இப்ப இதுல ரெண்டு வாதம் தான் குறிப்பாக நீங்க பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு, கொடுக்கக்கூடிய காலகட்டம். அப்போ வந்து 8 மாசம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க வட மாநிலங்கள்ல. ஆனா இப்ப நீங்க எல்லாமே ஒரு 45 நாள், ஒரு இல்ல 2 மாசம், 2 மாசத்துக்குள்ள முடிக்கணும்னு சொல்றீங்க. அது ஒரு கடினமான பிரச்சனையாக இருக்கு. இந்த ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இருக்கிறது போதாதுன்றது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, இந்த நாட்டினுடைய குடிமகன் சொல்லி ஒவ்வொருத்தரையும் நிரூபிக்க சொல்லி கேட்கறது அவர்களுடைய டிக்னிட்டிய பாதிக்கக்கூடியது. அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை மதிப்பு எல்லாம் இருக்கு. இத்தனை வருஷமா இருக்கிறாங்க, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள வந்து நீ இந்த நாட்டு குடியரகன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுன்னு சொல்றது நியாயம் இல்லை.
சார்.
இங்க வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்கன்னா உங்களுக்கு தெரியாம எப்படி வந்தாங்க? பார்டர்ல என்ன செய்றீங்க? ஏர்போர்ட்ல என்ன செய்றீங்க? போர்ட்ல என்ன செய்றீங்க? இவ்வளவு வலுவான ராணுவம் இருக்கு, போலீஸ் இருக்கு, நாங்க எல்லாத்தையும் பாக்குறோம்னு சொல்றாங்க இல்லையா? அப்படி இருக்கக்கூடியவங்க அவங்கள எப்படி உள்ள விட்டாங்க? அப்படி கோடிக்கணக்கான வந்திருக்காங்கன்னா எங்க இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாதா? அதுக்கு பதிலாக சாதாரண மக்கள் எல்லாரையும் வந்து இந்த மாதிரி ஃபார்ம் நிரப்பு நிரூபிக்கணும் அப்படி இந்திய குடிமகன் சொல்றதுதான், அதுதான் ரொம்ப கேவலமா இருக்கும்.
ம். நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.